நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து செலவே இல்லாமல் வயலில் நம்ம பூச்சி பூச்சியை கட்டுப்படுத்துறது எப்படிங்கிறத பற்றி தான். அது வந்து இயற்கை முறைன்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம நடவு குருவை குருவை கூட குருவை சம்பான்னு மூணு போகம் நட்டுக்கிட்டு இருக்கோம் எங்கே பார்த்தாலுமே. மேக்ஸிமம் இப்போது எல்லா இதுக்குமே இந்த ஆகிற செலவோடு இந்த கடல உளுந்து இதுக்கெல்லாம் ஆகிற செலவு சோளம் இது எல்லாத்துலேயுமே விட நடவு கொஞ்சம் பெஸ்ட்டுன்ட்டு நிறைய பேர் நடவு தான் மூணு போகம் நடுறாங்க டெல்டாவிலலாம். இதில் நடவில் வந்து நமக்கு மெயினாக செலவு ஆகிறதுல என்னென்னா இந்த பூச்சி தாக்குதலில் தான் செலவு நிறையா வருது. அதனால் நம்ம ஓரளவு இந்த பூச்சி ரசாயன மருந்து அதிகமாக பயன்படுத்துகிறது அவ்வளவும் நல்லதும் இல்லை, முற்றிலும் கட்டுப்படுத்த முடியாது. இருந்தாலும் அவ்வளவும் உங்களுக்கு நம்ம விளையிற நெல் இன்னொரு இடத்துல அரிசியை போய் சாப்பிடும்போது அவ்வளவும் சைடு எஃபெக்ட் தான் வருது. அதனால் கூடுமான வரைக்கும் நம்ம ரசாயனத்தை குறைச்சிட்டு ஆர்கானிக் முறையில் பண்ணணுங்கிறது தான் நோக்கம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேப்பெண்ணெயை நாங்கள் கலந்து பயன்படுத்தினோம். அதில் நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. போன தடவையும் நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதனால் இப்போ சாதாரணமாக நீங்கள் நடவு நட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகிட்டுனா நம்ம வந்து இந்த வேப்பெண்ணெய் சுத்தமான வேப்பெண்ணெயாக இருக்கணும். வேப்பெண்ணெய்லேயும் இப்போ வந்து நிறையா டூப்ளிகேட்னா வர ஆரம்பிச்சிட்டு வேப்பெண்ணெயில் வந்து நம்ம ஒரிஜினல் பார்க்கணும்னா நல்லா திறந்து பார்த்தீங்கன்னாவே சரியான வாசனை அடிக்கும், நல்லா கெட்டித்தன்மையாக இருக்கும். அந்த பாருங்க, அந்த ப பழுப்பு நிற மஞ்சள் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா தான் ஒரிஜினல்னு அர்த்தம். சிலது அந்த கெட்டித்தன்மையை சில கடையில் சில வியாபாரிகள் வந்து அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் கலந்துடுறாங்க. ஒரிஜினல் வேப்பெண்ணெய் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம வேப்பங்கொட்டையெல்லாம் சேர்த்து முன்னாடியெல்லாம் நம்ம அப்பா காலம் தாத்தா காலத்துலலாம் வேப்பங்கொட்டையெல்லாம் இது பண்ணி அதையே அரைச்சி அதுலேருந்தே தயார் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருந்தாலும் செய்யலாம். அதுக்கான நேரம் இதெல்லாம் இல்லை இப்போது. அதனால் நீங்கள் வே இன்னொன்று வாணியம்பாடி புதுக்கோட்டை இதிலெல்லாம் வந்து வேப்பெண்ணெய் கரைசல் மில்லே இருக்குது. நீங்கள் அந்த சைடு போனீங்கனாலும் ஒரிஜினல் வேப்பெண்ணெயை வாங்கி அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது கெட்டு போகிற ஜாமான் கிடையாது. இதை வந்து நம்ம இந்த மாதிரி இப்போ இந்த பாருங்கள், இந்த நம்ம ஒரு வந்து ஒரு லிட்ரு இந்த மாதிரி எடுத்து அதை நம்ம பிரிச்சுக்கிட்டு தண்ணியில் வந்து நம்ம ஓடுற தண்ணியில் விட்டோம்னாலும் டேரெக்டாக அந்த நம்ம வந்து விடலாம். பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் இந்த மாதிரி மடையில் இந்த பாருங்கள் ஒரு மட்டையை ஊனி சிம்பிளாக அதில் ஓட்டையை போட்டுவிட்டு இதில் கரைச்சிட்டோம்னா இது வந்து போயிடும். அப்படியே சன்னமாக உங்களுக்கு வய ஃபுல்லாக போயிடும். தண்ணியில் ஒட்டாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதை ஸ்ப்ரே பண்ணும்போது தான் அந்த பிரச்சனை. ஸ்ப்ரே பண்ணோம்னா நம்ம அதை பின்னாடி நான் சொல்கிறேன். இதை நம்ம இந்த மாதிரி செய்யும்போது உள்ளே போய் ஒரு சில பூச்சி வந்து முட்டை வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு குஞ்சு பொரிக்கிற பூச்சி இருக்குது. சிலது வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகும். அந்த மாதிரி முட்டையை வந்து வேரில் உள்ள முட்டையை வந்து உடச்சி விட்றது தான் அந்த வேப்பெண்ணெயோட முக்கியமான குணம். உடச்சி விடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஓரளவு பூச்சியை கட்டுப்படுத்திடலாம். அந்த பதினே இருபது இருபத்தஞ்சி நாள்லேயே கண்டிப்பாக நம்ம சந்திக்கிற பெரிய சவால் என்னென்னா குருத்து பூச்சி. குருத்து பூச்சி வந்து உங்களுக்கு சுத்தமாக வராது. வேர்லேருந்து உங்களுக்கு விடுற முட்டை கிட்டையெல்லாம் உடஞ்சி போய் அழிச்சிட்டோம்னா நமக்கு முக்கியமாக வேர் வளர்ச்சி நல்லா இருந்துச்சுன்னாவே எந்த பூச்சி தாக்குதலும் இருக்காது, நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வேப்பெண்ணெய் இது ரொம்ப சிம்பிளான இது. நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது அது வேறு மெத்தடு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கனாவே இந்த நம்ம ஓடுற தண்ணியில் கட்டி விட்டிங்கனாவே நீங்கள் அடுத்த நாள் அடுத்த நாள் போய் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலில் உள்ளது எல்லாமே சுத்தமாக வடிஞ்சிரும். அதை அப்புறம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும்னு நினச்சி ஸ்ப்ரே பண்ணணுங்கிறது நல்லது தான். ஸ்ப்ரே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வேப்பெண்ணெய் வந்து தண்ணியில் ஒட்டாது. டைரெக்டாக நம்ம வேப்பெண்ணெய் மட்டும் ஊற்றி அடிக்க முடியாது. வேப்பெண்ணெயோட அந்த வெட்டிங் ஏஜென்ட்னு சொல்லி ஒரு இது இருக்குது. ஒரு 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 டேங்கு பத்து லிட்டர் தண்ணி ப பன்னெண்டு லிட்டர் ஸ்ப்ரேனா அதுக்கு வந்து ஒரு நூறு எம்எல் வேப்பெண்ணெயை ஊற்றிக்கிட்டு வெட்டிங் ஏஜென்ட்னு சொல்லி ஒரு வாளிலே ரெண்டுத்தையும் ஊற்றி அது ஒரு எம்எல் போட்டால் போதும். ரெண்டுத்தையும் நல்லா கலந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம டேங்கில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணுற அதுலேயும் நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. இந்த வெட்டிங் ஏஜென்ட்டு நீங்கள் கிடைக்கல, உங்கள் ஏரியாவில் கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா வேப்பெண்ணெயோட நம்ம சாதாரணமாக அந்த சீயக்காய் இருக்குது பாருங்க, அதையே கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு டேங்க்குன்னா ஒரு நூறு எம்எல் வேப்பெண்ணெய் ஒரு இடத்துல எடுத்துக்கிட்டு ஒரு கொஞ்சோண்டு சீயக்காயை கலந்துக்கிட்டு கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கணும்னா கலந்துரும். அப்படி இல்லைன்னா இந்த ஷாம்பு இருக்குது பாருங்கள், ஷாம்பில் ஒரு ரெண்டு சொட்டு விட்டால் போதும். இல்லை குளிக்கிற சோப்பு இந்த மாதிரி இருந்தால் எண்ணெயை கரைக்கக்கூடிய தன்மை உள்ளது இதெல்லாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டு, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு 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 ஸ்ப்ரேயரில் உள்ள அளவை நம்ம தனியாக எடுத்துக்கிட்டு அதை கலந்து அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு நம்ம செய்யும்போது நல்லா கலந்துரும். அதை ஸ்ப்ரே பண்ணோம்னா இந்த கசப்புத்தன்மை போய் இலையில நல்லா ச ஜம்முன்னு ஒட்டிக்கிட்டுரும். பூச்சியோட தன் பூச்சியோட குணமே என்னென்னா நம்ம நேராக வந்து வயலில் உட்காந்து முட்டை வர்றதுக்கான ஏற்ற பங்கான்னு சொல்லி சுற்றி பார்க்கும். பார்க்கு பார்த்து பார்க்கும்போது இந்த வேப்பெண்ணெய் வந்து கசப்புத்தன்மை உள்ளது, எதிர்ப்பு சக்தியெல்லாம் உள்ளதுனால இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த பூச்சி அடுத்த வேலை பார்க்குறதுக்கு போயிடும். அதனால தான் இந்த வேப்பெண்ணெய் வந்து ரெண்டு இயற்கையாகவும் உள்ளதுனால நம்ம நன்மை செய்கிற பூச்சி எதுவும் சாவாது. இன்னொன்று இந்த இப்போ இலுப்ப எண்ணெய், புங்கன் இதெல்லாம் கூட நம்ம பயன்படுத்தலாம். மூணு எண்ணெயுமே வேப்பெண்ணெய், புங்கன், இலுப்பை. இலுப்பை இலுப்ப இலுப்பங்கொட்டையில் தயார் பண்ணுறது. இலுப்ப மரத்தெல்லாம் இப்போ ரோட்டில் எங்கள் ஏரியாவிலலாம் அவ்வளோ இருக்கும். இப்போ மரத்தையே பார்க்கணும், எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இயற்கை முறையில் இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு பக்கா ரிசல்ட்டு கிடச்சி போயிடுது, செலவு ரொம்ப குறைஞ்சி போயிடுது. இல்லைன்னா நம்ம இந்த சாதாரணமாக நோய் மருந்து, அப்புறம் குருத்து பூச்சிக்குள்ள மருந்து, அப்புறம் ஒற்றை பசை, இதெல்லாம் சேர்த்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு செலவு இல்லாமல் எழுதி கொடுத்துட்றாங்க. நம்ம இப்போது மனுஷங்க போய் டாக்டர்கிட்ட போய் ஒரு பிரச்சனைன்னு போனோம்னா என்னென்ன செஞ்சு எப்படி எப்படிலாம் செலவை இழுத்து விட்றாங்களோ அதே மாதிரி நீங்கள் நடவு நட்டுட்டு போய் கடையில் போய் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை, ஏதாவது மருந்து கொடுங்கன்னு சொல்லிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். நீங்கள் டாக்டரோட கூட எழுதிடுவாங்க. அப்புறம் நம்ம மூவாயிரம் நாலாயிரத்துக்கு வாங்கி அந்த அடித்து அது அத்தோடையும் போகாது. மறுபடியும் மறுபடியும் நம்ம ரெண்டு தடவை மூணு தடவை அடிக்கிற மாதிரி போய்டும். அந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா நமக்கு கண்டிப்பாக செலவு அதிகமாக போய்டும். ஏன்னா எல்லா செலவுமே இப்போ உங்களை லேபர் சம்பளம்லாம் எல்லாமே அதிகமாக போயிட்டு, அதனால் நம்ம இப்படியெல்லாம் இப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம செலவை கட்டுப்படுத்தி செஞ்சோம்னா தான் விவசாயிகளுக்கு ஓரளவு கட்டுப்படியாகும். நெல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து எந்த இதுவும் இல்லாமல் நடவு நட்டோம், ஜிங்க் சல்பேட் போட்ட வயல் தான். அடுத்தது இப்போ புல்லு களை எடுக்கிறதுக்கு களை எடுத்துகிட்டு அந்த வீடியோவும் போடுறோம் நாங்கள். களை எடுத்துகிட்டு அடுத்தது யூரியா பொட்டாஸ் கலந்து போடுவோம், அந்த வீடியோவும் நாங்கள் போடுறோம். இதில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல தகவல்கள் எல்லா விவசாயிகளும் பயனடைகிற மாதிரி வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பண்ணுங்கள். விவசாயத்தையும் விவசாயிகளை லாபகரமாக மாற்றணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.